T T N Bakthi நேயர்களுக்கு காலை வணக்கம். மாசி மாத பலன்களை பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அழகாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் சனி ஆட்சி புரிகின்றார். உடன் சூரியன் மற்றும் புதன் பகவான் வீற்றிருக்கின்றார்கள். உங்கள் தனஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெறுகின்றார் மற்றும் சுக்கிரனுடன் இணைகின்றார். தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இதெல்லாமே என்ன மாதிரியான விஷயத்தை தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கமிஷன்ஸ் ஏஜென்சிஸ் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை அள்ளித்தரக்கூடிய மாதமாக உள்ளது. கால்வலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படும். மூட்டு வலி இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதிக நேரம் நீரில் நிற்க நிற்காதீங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம். தனஸ்தானத்தில் சூரியன் மற்றும் அதாவது சூரியன் இருந்தார் இல்லையா, அவர் தனஸ்தானத்தில் இருந்து கும்பஸ்தா கும்பராசிக்கு போயிருக்காருங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பண வரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் உண்டாகும். அலைச்சலுக்கு பின் வருவாய் உண்டு. அதே மாதிரி செவ்வாய் உச்சம் பெறுவதாலும் சகோதர சகோதரி வழிகளிலும் தங்களுக்கு ஆதாயங்கள் கிட்டும். அதே மாதிரி இந்த ஃபர்னிச்சர்ஸ் லைன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டுமா, இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை அடைய முடியும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு தனவரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. வெளிநாட்டில் உள்ள உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு பணம் அனுப்புவார்கள். உங்களுக்கு தேவைக்கு ஏ மேலே பணம் அனுப்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்களை பற்றின சில விஷயங்கள் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியை தரும். இந்த மாதத்தில் அதாவது ஏஜென்சிஸ் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமான அலைச்சல்கள் ஏற்படும். இருப்பினும் அதற்கேற்ற லாபத்தை நீங்கள் அடைவீர்கள். வெளிநாடு சென்று வந் சென்று வந்த உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு பலவிதத்திலும் நன்மைகளை தருவார். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் குரு பகவானை தியானியுங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் நீலம் மற்றும் பச்சை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.